அன்பு உள்ளங்களே, இன்றைய தம்மபத பாடங்கள். பிறர் குறையை காண்பது எளிது, ஆனால் தன் குற்றத்தை அறிதலே அரிது. மற்றவர் குறைகளை ஒருவன் பதரை தூற்றி விடுவது போல் தூற்றிவிடுகிறான். ஆனால் சூதாட்டத்தில் கரவடமுள்ளவன் காய்களை மறைப்பது போல் தன் குறைகளை மட்டும் மறைத்து கொள்கிறான். இது முதல் பாடம். பிறர் குறைகளிலேயே நோட்டமுள்ளவன் எப்போதும் புறங்கூறிக்கொண்டே இருப்பவன் தன் குற்றங்களை வளரவிடுகிறான். அவன் தன் ஆசவங்களை அழித்தல் கடினமாகிவிடும். இது இரண்டாவது பாடம். இது இது படித்தவுடனே நமக்கு நினைவிற்கு வருவது நமது திருக்குறள் சொல்லுகின்ற ஏதிலார் குற்றம் போல் தன் குற்றம் காண்கிற் பின் தீதுண்டோ மன்னும் உயிர்க்கு என்கின்ற அந்த திருக்குறள். கல்வி என்பது உலக படிப்பையும் தான் சொல்லித்தர வேண்டும், சம்பாத்தியத்தையும் சொல்லித்தர வேண்டும். அதே நேரத்தில் காசு பணம் மட்டும் இருந்தால் அது இம்மைக்கு உதவலாம், ஆனால் மறுமைக்கும் உதவுகின்ற கல்வி என்பது இம்மாதிரியான உயர்ந்த ஆன்மீக கல்விகள் தான். ஏனோ அது துரதிருஷ்டவசமாக அது காலம் நம்முடைய காலத்திலாவது ஒரு சில அறங்கள் அல்ல தர்மம் எது தர்மம் எது சரி என்பதற்கான பாடங்கள் எல்லாம் நிறைய இருந்தன. ஆனால் சமீப கால கல்விகளிலே அவைகளெல்லாம் குறைக்கப்பட்டு விட்டன என்று தோன்றுகிறது. குழந்தைகளுக்கு எது அறம், எது தர்மம், எப்படி நம்மை சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும், எது சரியான வாழ்வு என்ற அதையும் சொல்லித்தர வேண்டும். பிறர் குறை காண்பது எளிது, ஆனால் தன் குற்றத்தை அறிதலே அரிது. இதில் இன்னொரு விஷயம் கூட நான் சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். இந்த அறிதலே அரிது என்ற வார்த்தை நேற்றைய பைபிள் பாடத்திலும் வந்தது. அந்த கடவுள் இறையினுடைய தொடர்பு இருப்பது என்பது இப்படி பல விதங்களிலே நிரூபிக்கப்பட்டு கொண்டே வரும். நேற்றைய பாடத்திலே கூட பவுல் எழுதிய விஷயங்கள் அறிவு அறிதற்கு அரிதானது என்ற அந்த வார்த்தை இருந்தது. அந்த அறிதற்கு அறிதல். அதே போல் இதிலும் இன்றைய பாடம் புத்தருடைய பாடத்திலும் தன் குற்றத்தை அறிதலே அரிது என்று அது எனக்கு என் போன்றவர்களுக்கு அது அந்த தொடர்புகள் ஏற்படும் பொழுது ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். இதற்கு பெயர் பிரமேந்திரர் பர்சனல் டச் என்று சொல்வார். தனிப்பட்ட முறையிலே இது பேர் தான் ஸ்பரிச தீட்சை, இது பேர் தான் தொடு தீட்சை என்றெல்லாம் சொல்லுவார்.
நம்முடைய அன்றாட வாழ்விலே இறைவனுடைய விளையாட்டை நம்மை தொட்டி காட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படி தொட்டு காட்டி விளையாடும் பொழுது அந்த இறைவனது பார்வையிலே நமது வாழ்க்கை அமைந்திருக்கிறது என்று பொருள் என்று சொல்லுவார். அதனால் எனக்கு தனிப்பட்ட முறையில் இவைகளெல்லாம் நிரூபணங்கள், நான் சரியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறேன் என்று எனக்கு நானே நிச்சயித்து கொள்வதற்கு இவைகளெல்லாம் அதிகப்படியான நிரூபணம். இது இறைவன் தருவான். இறை இறைவனை சார்ந்து பற்றற்ற வாழ்க்கைக்கு வந்து அதற்கு பிறகு பெரியவர்கள் பிறருக்கு எடுத்துச் சொல் என்று சொன்ன பிறகு பொறுமையாக எடுத்து சொன்னால் இவைகளெல்லாம் வரும். இப்போ எடுத்து சொல்லும் பொழுது இந்த ஏனென்றால் புத்தியை வைத்துத்தான் ஒவ்வொரு ஒரு மனிதனும் கிரகிக்கிறான். தனக்கு சொல்லப்படுகின்ற விஷயத்தையும் தான் படிக்கின்ற விஷயத்தையும் புத்தியை வைத்துத்தான் அவன் கிரகிக்கிறான். அந்த புத்தி தப் தவறாக இருக்கும் பொழுது அப்படியே அதை மாற்றி எடுத்துக்கொள்ளலாம். ஒரு குரு சீடனுடைய தவறுகளை கண்டித்து திருத்த முயலும் பொழுது அவன் கூட இதை சாம சாதுரியமாக உபயோகப்படுத்தி கொண்டு விடலாம். பிறர் குறையை நீங்கள் பார்க்கிறீர்கள், தன் குற்றத்தை தான் நீங்கள் களைய வேண்டும் என்று திருப்பிவிட்டால் அவன் சீடன் அல்ல. அந்த புத்தியை வைத்து இப்படித்தான் சமுதாயமே கெட்டுக்கொண்டிருக்கிறது. ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அரசியல்வாதிகளும் மற்ற குழுக்களும் ஒரு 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 குற்றம் சாட்டி கொண்டு நீ சரியா, நீ மட்டும் யோக்கியமா, அதற்கும் இப்படி ஞான பாடங்கள் மிக உயர்ந்த நிலைகளில் இருப்பவர்கள் சொல்கிற பாடங்களை அதிலே அனுபவப்பட்டு அந்த அனுபவத்தில் ஊறி பொறுமையாக எடுத்து சொல்லுகிற விஷயங்களுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. ஆனால் பெரும்பான்மையான சமுதாயம் அந்த அளவுக்குலாம் ஆழ்ந்த சிந்தனையோ அந்த அளவிற்கெல்லாம் பக்குவமோ அதை புரிந்து கொள்ளுகின்ற கிரகிக்கும் தன்மை இருக்காது. அதனால் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று அவர்கள் இது மாதிரியெல்லாம் வருவார். அந்த புத்தியை வைத்து ஒரு பாடத்தையே சொல்லித் தருவர்கள் மேலே திருப்பிவிட முடியும். அதனால் நஷ்டம் சொல்லுகிறவர்களுக்கு அல்ல, அவர்கள் தங்களை அறிவாளியை நினைத்து கொண்டு கெட்டு போய்விடுகிறார்கள், அவ்வளவுதான். ஆனால் நீங்கள் அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஒரு ஒரு விஷயத்தில் மெய்ப்பொருள் என்ன என்பதை கண்டு அதை நாம் கிரகித்து கொள்ள வேண்டும் என்று அந்த அந்த நாட்டமாக இருந்தால் அதுதான் உங்களுக்கு லாபம். மற்றொரு குறைகளை ஒருவன் பதரை தூற்றிவிடுவது போல் தூற்றிவிடுகிறான். ஆனால் சூதாட்டத்தில் கரடம் உள்ளவன் காய்களை மறைப்பது போல் தன் குறைகளை மட்டும் மறைத்துக் கொள்கிறான். இது சாதாரணமாக இப்படி நான் சொன்னேன் அல்லவா, திருக்குறளில் ஏதிலார் குற்றம் போல் தன் குற்றம் காண்கிற் பித்திதுண்டோ மண்ணும் உயிருக்கு. இப்படி ஒரு சாதாரணமான ஒரு கருத்தாக மட்டும் இது சொல்லப்படவில்லை. அப்படி சொல்லப்பட்ட பாடம் இல்லை இது. ஓ தன்னை புடம் போட்டு பக்குவப்படுத்தி கொண்டு அதிலே தேர்ச்சி பெற்று பெரிய நிலை அடைந்த புத்தரால் சொல்லப்பட்ட ஒரு விஷயம்.
அவருடைய முற்பிறவிகளை எல்லாம் அவர் அறிந்திருக்கிறார். அப்பொழுது அட்டஜாதக கதைகள் என்று இருக்கின்றன. புத்தருடைய ஐநூறு முற்பிறவிகள் அதில் இருப்பதாக சொல்லுகிறார்கள். நான் ஒரு சில தான் படித்திருக்கிறேன். அதில் அவர் ஒரு பிறவியிலே ஒரு அரசனாக இருக்கிறார். தன்னை பொறுத்தவரை தான் மிக சரியாக வாழ்கிறேன் என்பது அவருக்கு தெரிந்துவிட்டது. இருந்தாலும் தன்னிடம் இருக்கும் குறை நமக்கே தெரியாது. அதனால் நம்மிடம் தெரியாத குறைகள் ஏதாவது இருக்கலாம், அதை மற்றவர்களிடம்தான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி நாம் அந்த குறைகளை கண்டுபிடித்து சொல்லுகிறவர்கள் யாராவது இருந்தால் அவர்களை நாம் சந்திக்க வேண்டும் என்று அவர் தேசாந்தரம் செய்கிறார் ஒரு பிறவியில். புரிகிறதா இது? சாதாரண மக்களுக்கும் புத்தரை போன்ற என்ன வித்தியாசம்? சாதாரண மக்கள் நீ மட்டும் யோக்கியமா, நீ என்ன பெரியவனா, இதிலேயே தான் இருப்பார்கள். அதனால் அவர்கள் புறங்கூறிக்கொண்டே இருந்து தன் குற்றங்களை வளர வளர்த்து கொண்டே இருப்பார்கள். அதை அவர்கள் சரி செய்வதற்கான ஒரு எண்ணம் கூட வராது. சரி செய்ய வேண்டும் என்று எண்ணி அதற்கு பிறகு செயல்பட்டாலும் அதுவே மாமாங்க ஆகும் திருத்திக் கொள்வதற்கு. ஆனால் புத்தரை போன்றவர்களுடைய அவர்களுடைய மனநிலைகளுக்கும் மற்றவர்களுடைய மனநிலைக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். புத்தரை போன்றவர்கள் இப்படித்தான் இருப்பார்கள். அவர்கள் எடுத்த உடனே பிறரை குறை காண்பது எளிது, ஆனால் தன் குற்றத்தை அறிதல் அரிது என்று சொல்லிவிட்டு போக மாட்டார்கள். அவர்கள் தன் குற்றத்தை இந்த அளவிற்கு தேடி கண்டுபிடித்து களைந்து கொண்டு அதற்கு பிறகு சொல்லுகிறவர்கள். அதான் வித்தியாசம். மற்றொரு குறைகளை ஒருவன் பதரை தூற்றுவது போல் தூற்றி விடுகிறான். அதுக்கு பிறகு அதை சொல்லுகிறார். அப்போது அந்த பதரை தூற்றுகிறவன் தூற்றுறான்னு சொல்கிறான்ல, அது அவனுடைய குறை தானே. அப்போ அந்த குறையை புத்தர் பார்த்து சொல்கிறாருல்ல, அப்போ புத்தரும் அவனை குறை சொல்கிறவர் தானே. இந்த அளவுக்கு மடக்கி கொண்டு வரலாம், புத்தியை வைத்து இந்த அளவுக்கு மடக்கி கொண்டு வரலாம் ஒரு பெரிய உபதேசத்தையே. ஆனால் அந்த மாதிரி அது ஒரு சிறுபிள்ளைத்தனமான ஒரு விஷயம். அவர் என்ன சொல்ல வருகிறார்? பிறர் குற்றங்களை பார்ப்பதை விட தன் குற்றங்களை கண்டு அவைகளை களைந்து கொள்வதுதான் நம்மை உயர்த்தும், உண்மையான உயர்ந்த நிலை உயர்த்தும். பிறர் குற்றங்களை கண்டுபிடிப்பதிலேயே குறியாக இருந்தால் அவர்கள் தன்னுடைய ஆசிரமங்களை அழிப்பது கடினமாகிவிடும். அதைத்தான் சொல்ல வருகிறார். அதனால் அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அப்படி பிற மற்றொரு குறைகளை தூற்றுகிறவன் பதரை தூற்றுவது போல தூற்றிவிடும். எளிதாக இருக்கிறது அவனுக்கு பிறர் குறைகளை தூற்றிக்கொண்டே இருப்பது. ஆனால் சூதாட்டத்தில் கரோடம் உள்ளவன் காய்களை மறைப்பது போல் தன் குறைகளை மட்டும் மறைத்து கொள்கிறான். இது இது இந்த மாதிரியாக ஒரு இனம் இப்படி வாழ்ந்து கெட்டுப்போய் இருக்கிற ஒரு இனம் பிராமண இனம் என்பதை சமீபத்தில் நான் தெரிந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் நான் அதை சொல்ல வருகிறேன். எப்பொழுதுமே அவர்கள் பிறர் குறைகளையே பெரிதாக பேசுவார்கள், அந்த பிறருடைய மேன்மைகளை பேச மாட்டார்கள். தனக்கு என்று வரும்போது, தான் தன் ஜாதி என்று வரும்போது அதை உயர்வாகவே பேசுவார்கள், அந்த குறைகளை பேச மாட்டார். இது இது வந்து ஏதோ பார்ப்பதற்கு ஒரு பெரிய திறமையாகவோ அவர்கள் அறிவு திறமையை போல தெரிகிறது. ஆனால் அது கடைசியில் இன்றைக்கு இந்தியா முழுவதும் பிராமணர் என்றாலே யார் வெறுப்பு வருகிறது மக்களுக்கு என்றால், வெறுக்கத்தக்க தன் குறைகளை கலரா களையாமலே இரு இருக்கிறவன் பிறரால் வெறுக்கப்படுகிறவன். ஆனால் இவர்கள் இவர்கள் வந்து பெருமை என்று நினைத்து கொண்டு தன் ஜாதி குறைகளெல்லாம் மறைப்பது, அதை மூடி மறைப்பது, அந்த தவறு செய்கிறவனை காப்பாற்றி விடுவது, இதிலேயே குறியாக இருந்தனால் இன்றைக்கு இந்தியா முழுவதும் மிகவும் வெறுக்கத்தக்க ஒரு இனமாக மாறிவிடும். அவர்கள் தங்களுடைய ஜாதி மிகவும் உயர்ந்த ஜாதி, தெய்வீக ஜாதி என்று அவர்கள் நிலைநிறுத்த போய் இன்று இருப்பதிலே மிகவும் வெறுக்கத்தக்க ஜாதியாக அது மாறிவிட்டது. இதுதான் காரணம். இந்த ஒரே காரணம்தான். அவர்கள் பிறர் குறை எளிதில் கண்டுபிடிக்கிறார்கள், தன் குற்றத்தை அறிவதற்கு மறுக்கிறார்கள், பிறரது குறைகளை பதரை தூற்றியது போல தூற்றிவிடுகிறார்கள். அதனால் அவர் தன் குறைகளை மறைக்கிறார்கள். அந்த பிறர் குறைகளையே நோட்டமுள்ளவன் எப்போதும் புறம் கூறிக்கொண்டே இருப்பவன். இது பிற ஜாதிகளிலும் உண்டு, ஆனால் இவர்கள் அளவிற்கு இல்லை, அவ்வளவுதான். எல்லா மனிதர்களும் தான், எல்லா பிற மற்ற ஜாதியினர் மட்டும் ஒஸ்தியான்னா சாதாரணமாக. ஆனால் அவர்கள் அதை ஒரு ஜாதிக்காக என்று செய்வதில்லை. தனி மனிதனாக நான் ரொம்ப யோகியன், மற்றவன் தான் தப்பானவன் என்று தனி மனிதனாக தனி மனிதனாக சொல்லிக் கொள்வான், அவ்வளோதானே தவிர அவன் வந்து வேறு எந்த ஜாதியுமே தன் ஜாதி எப்பவுமே ஒஸ்தி தான் என்றோ அதனுடைய குறைகளை மறைத்து மறைத்தால் தான் நம்ம ஜாதிக்கு நல்ல பேராகும் அப்படி என்பதோ இந்த மாதிரிலாம் வேறு இனங்களில் அந்த அளவுக்கு இல்லை. வேறு இனங்களே அந்த அளவுக்கு இல்லை. யாருமே அந்த வேறு ஜாதிகளில் எந்த ஒரு ஜாதியாவது நாங்கள் தெய்வீக ஜாதி, நாங்கள் மட்டும்தான் பூஜை செய்யறதுக்கு தகுதியானவங்கன்னு நீங்கள் சொல்கிறதா இருக்குது இந்தியா முழுக்க சொல்லுங்கள். அதெல்லாம் இல்லை. இந்த கோயிலுக்கு நாங்கள் பூசாரியாக வழி வழியாக செஞ்சுன்னு வரோம், நாங்கள் தான் செய்வோம் அப்படி வேணா சொல்லுவோமே தவிர எங்கள் ஜாதி தன்னுடைய ஜாதி இனத்தினுடைய எல்லா குறைகளையுமே அதுக்கு ஒரு ஒரு சப்பக்கட்டு கட்டி அதை தூக்கி நிறுத்துறது, அதை வந்து அப்படியே காப்பாற்றி, ஆனால் ஒரு ஒரு ஃபேக் இமேஜ், இது வந்து தெய்வீக ஜாதியாகும், ஒஸ்தி ஜாதியாகும் என்றெல்லாம் கொண்டு வருவது எந்த ஜாதியுமே இல்லை. அந்த மாதிரி இந்த ஒரு இனம்தான் இருக்கிறது. அதனால தான் நான் அது உதாரணம் சொல்வதற்கு எதிர்மறை உதாரணத்துக்கு இவர்கள் இப்பொழுது பயன்படுகின்ற நிலைமைக்கு ஆளாகிவிட்டது. பிரம்மேந்திர போல மிகப்பெரிய மகானை நாம் சொல்லும் பொழுது இவர்கள் எதிர்மறை உதாரணத்திற்காக இவர்களையும் சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. ஏன்னா அவர்களை கேடயமாக வைத்துக்கொண்டு பின்னால் இருந்து அத்தனை அட்டுழியங்களை செய்வது கண்கூடாக பார்க்கிறோம். அவர் வாழும்பொழுதே வளர்கின்ற கடவுள் நாகரிகம் என்ற அறிவு என்பது அவருடைய உபதேசம். அதை மேலே போட்டுட்டு அது கீழே பின்ன அத்தனை அநாகரிகமான காரியங்களாக அந்த பிராமண நண்பர்கள் செய்து கொண்டிருந்தார்கள், இன்றும் செய்கிறார்கள். பார்க்குறோம், கண்கூட பார்க்குறோம். இந்த காரணம்தான்.
வெறுமனே சாமர்த்தியம், வெறுமனே வார்த்தை சாமர்த்தியம், வார்த்தை ஜால சாமர்த்தியம் மடக்கி போட அது வந்து எதுக்கு பயன்படுது, எதுக்கு பயன்படலை. அதில் பாதி பத்து சதவீதமாவது அவர்கள் தஞ்சாதி குற்றங்களை களைவதற்கு திரும்பி இருந் திரும்பி இருந்தால் இன்றைக்கு எவ்வளவோ அந்த ஜாதி இந்த அளவுக்கு வெறுக்கப்படுகின்ற ஜாதியாக மாறி மாறி இருக்காது. அந்த இனத்தவர்களே அதை வெறுக்கிறார்கள். இப்பொழுதெல்லாம் அந்த ஜா இனத்தவர்களே வெறுக்கிறார்கள். என் போன்றவர்கள் அவர்களே வந்து எச்சரிக்கை செய்யல, ஜாகிரதையாக இருங்க, நான் பிராமணன் தான், ஆனால் பிராமணர்கள் கிட்ட சாகாதீங்கன்னு சொல்கிறேன், எங்களுக்கு தெரியும் என்ன நடக்கும்னு சொல்லிட்டு. என் மீது அக்கறை உள்ள பிராமணர்கள் ரெண்டு பேர் அதைத்தான் செய்தார்கள். இந்த காரணம்தான். சூதாட்டத்தில் கரவடம் உள்ளவன் காய்களை மறைப்பது போல் தன் குறைகளை மட்டும் மறைத்து கொள்கிறார். அதை மறைச்சிட்டு மத் மற்றவங்களை பதறி விட்டு விடுவது போல் யாராவது பிரபலமானார், Non-brahmin சமூகத்தில் யாராவது பிரபல்யமானால் அவங்கள பார்த்துக்கினே இருந்து டக்குன்னு ஒரு பிராமண பெண்ணை விட்டு அவங்கள டிஃபேம் பண்ணுறது. காந்தியடிகளே விட்டு வைக்கல வேணும். ஒரு Non-brahmin வந்து புகழ் அடைஞ்சு அது ஏன் எப்படி? ஆனால் பிராமண துவேஷன்ற பெயர் பிரபலமாக இருக்கிறது தவிர பிராமணர்களுடைய துவேஷத்துக்கு ஒரு பேர் இன்னமும் பிரபலமாக ஆவதில்லை. அதுதான் அந்த சாமர்த்தியம். திராவிட துவேஷம் என்றோ தமிழர் துவேஷம் அந்த அந்த பேரெல்லாம் பிரபலமாக ஆகாது. ஆனால் பிராமண துவேஷம்ன்றது பிராமணர்கள் துவேஷ புத்தி உள்ளவர்கள் என்று வந்திருக்கணும். நீ ரெண்டுத்தையும் எடுத்தீங்கன்னா பிராமண துவேஷம்னு பிராமணர்களை தோஷிப்பது என்ற அர்த்தத்தில் தான் பேசுவான். திராவிட துவேஷம்னா திராவிடர்கள் துவேஷம் வச்சிருக்கிறாங்கன்ற அர்த்தத்தில் பேசுவான். அப்படியே ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, இந்த தீமை இவர்களுக்கு இரண்டாயிரம் ஆண்டுகளாக இவர்கள் இந்த தீய வழிமுறைகளை பயிற்சி செய்து பயிற்சி செய்து ரத்தத்திலே ஊறி போய்விட்டது. அதனால் அவர்களுக்கு வந்து சரளமாக வருகிறது. அது ஒரு அன்பர் சொன்னால் மூச்சு விடுவது போல் இருக்குது சாமி. அவங்க கூட சேர்ந்து பணி செஞ்சவர், நான் எச்சரிக்கை செய்தது கேட்கல. அதுக்கப்புறம் அவரே சொல்கிறாரு, மூச்சு விடுவது போல் இருக்கிறது அவர்களுக்கு. இந்த வஞ்சகம் என்பது சர்வசாரமாக வருகிறது. அதனால் இப்பொழுது எனது வேலை இந்த இவைகளை சொல்லும் பொழுது அவர்கள் இப்போ இந்த பாடம் படிக்கிறான் ஒரு Non-brahmin, அவன் உடனே தன்னை சரிப்படுத்தி கொள்கிறான். பிறர் குறைகளை நோட்டம் மூலம் இப்போ புறங்கூறிக்கொண்டே இருப்பான். தன் குற்றம் வளரும், அதனால் தன் ஆசிரமங்களை அழித்தல் கடினமாகிவிடும். அதனால் நாம் வந்து பிறர் குற்றை பார்க்கக்கூடாது, நம் குற்றங்களை களைய வேண்டும் என்ற சரியான எண்ணத்திற்கு வந்து விடுகிறான். வந்து அவன் ஏதோ பக்குவப்படுகிறான், ஒரு நிலைகளை அடைந்து விடுகிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு பிறகு அவன் சமுதாயத்தில் வரும்பொழுது அவனை இவர்கள் இந்த பாடத்தை வைத்தே திசை திருப்பி விடுவார். அப்பொழுது அவன் சமுதாயத்தில் வரும் பொழுது இந்த பிராமணர்கள் இப்படி வர்ணாசிரம தர்மம் என்ற பொய்யை செருகி இவ்வளோ விளையாட்டு விளையாடுகிறார்கள் என்பதோ, இப்படி தஞ்சாதி அட்டுழியக்காரங்களை காப்பாற்றி விட்டு கொண்டு அதிகார மையங்களை பிடித்து வைத்து கொண்டு அந்த சமுதாயத்தில் நீதி நேர்மை நிலைக்காது என்ற எண்ணத்தை உருவாக்குவதே இவர்கள் தான். அதிகார மையங்கள் இவர்கள் தான் இருக்கிறார்கள். அதனால் தான் ஜாதிக்காரன் இந்த ஒரு இடத்துல மட்டும் அவனை மட்டும் காப்பாற்றி விடுறதால ஒன்றும் கெட்டுப்படாது அப்படின்னு சொல்லிட்டு காப்பாற்றி விட்டுறது. அதனால் ஆனால் அந்த சமுதாயத்தினுடைய பார்வையில் என்ன தெரிவிடுது, ச நாட்டில் நீதி நேர்மை கிடையாது, நம்ம நாட்டில் அது நிலைக்காது என்ற எண்ணத்துக்கு அவர்கள் வந்து விடுகிறார்கள். இப்போ இதை வந்து இந்த பக்குவப்பட்டவன் வந்து அதை எடுத்து சொன்னால் உடனே இந்த பாடத்தை தான் அவனை இவர்கள் மடக்கி விடுவார்கள். மற்றவங்க குறை பார்க்கப்படாது, நீ எதுக்கு மற்றவங்களை குறை பேசுகிற, மற்றவங்களை குறை பேசுகிற, நீ என்ன இவனா? அந்த மற்றவங்கன்றது யாருன்னா இவங்க தான், மற்றவங்க குறையன்றது இவங்க தான். இப்போ இவன் இதில் பக்குவப்பட்டவனை கொஞ்சம் ஏமாந்தா அவனை குழப்பி விட முடியுமா? அவர்களால் அதில் திறமை உள்ளவர்கள். உன்ன பாடம் படித்த பிறர் குறை காண்பது கூடாதுன்னு தானே படித்த, அப்புறம் ஏன் எங்களுக்கு பற்றி குறை பேசுகிற அப்படின்னு உடனே அவன் குழம்பிடுவான். அந்த குழப்பம் வரக்கூடாதுன்றது தான் நான் அவ்வளோ நுணு நுணுக்கமாக இவங்களை திருத்தறதுக்காக நான் இவ்வளோ பிராமணரே அவனா திருத்தறதுக்கு போகிறேன்னு போனால் அவன் மடையன், புத்தியற்றவன். இந்த காலத்தில் இந்த அளவுக்கு கெட்டு போயிட்டதுனால் சொல்கிறேன். தானாக திருந்தி மகானான பிரம்மேந்திரர் தான் உண்டு, அவர் ஒருவர் மட்டும்தான் உண்டு. தானாக இந்த உண்மைகளை தெரிந்து பெரிய நிலை அடைந்த ராமானுஜர் தான் உண்டு. ஆனால் அவர் கூட பிராமணன் இல்லைன்னு சொல்கிறாங்க. யாரோ ஒருத்தர் சொன்னார், அவர் வந்து பிராமணர் கிடையாது அவர் அப்படின்லாம் சொன்னாங்க. அதை ஏதோ இருக்கட்டும். ஆனால் ஆனால் நம்ம பொறுத்த வரைக்கும் அவரை பிராமணர் தான் நம்ம நினைத்துக்கின்றோம். தானாக வருகிற அந்த ஒருவர் இருவர் தான் உண்டை தவிர நீ போய் நீ இந்த நான் பிராமின் இந்த பிராமணனை திருத்தனான்னு நீ எங்கேயுமே பார்க்க முடியாது, எங்கேயுமே பார்க்க முடியாது. அப்படி யாரா இப்போ இந்த காலத்தில் திருத்த போனோன்னா அவனை மாதிரி மடையன் அவனுமே இருக்க மாட்டான். ஆனால் என் வேலையும் அது இல்லை, நானும் அதை செய்ய மாட்டேன். எனது வேலையை நான் பிராமின் மக்கள் அந்த பிராமணர்களுடைய அந்த டில்ட்டிங் டேலண்ட் இருக்கு இல்லையா, எதையும் வார்த்தை புரட்டி போட்டோ அல்லது வேறு எது புரட்டி போட்டு ஒன்றை வேறொன்றாக சொல்லுவது, விளக்குவது, அந்த அப்படி குறிப்பார்த்து அடிப்பது எல்லாமே என்னென்னா அந்த நோக்கம். திருவள்ளுவர் திருக்குறள் சொல்கிறதை போல ஒருவனுடைய செயலை அவனுடைய வெளி புற செயல்களை வைத்து மட்டும் அளவிட முடியாது, அவனது உள்நோக்கம் என்ன என்பதை பொறுத்து அது நன்மையா தீமையா என்பது அளவிடப்படும்னு சொல்கிறார்.
ஏன்னா அவன் செய்த தீமையாக கூட முடிந்திருக்கலாம். ஆனால் அவனது நோக்கம் நன்மையை கருதி, பிறர் நன்மையை கருதி. ஆனால் இவருடைய நோக்கம் வெறுமனே தன் சுயநலத்துக்காக எப்படிப்பட்ட உத்தேசத்தையும் எப்படிப்பட்ட விஷயத்தையும் திருப்பிடுவான், உல்டா பண்ணி திருப்பி கேம் ஆடிடுவான். அப்போ அதில் ஏமாறக்கூடாது என்பதற்காக உங்களை நான் எச்சரிக்கை செய்ய வேண்டியதாக இருக்கிறது, அவ்வளவுதான். நீங்கள் அப்பொழுது என்னிடம் பாடம் கேட்கிற நீங்கள் இந்த இந்த பாடங்களை படிக்கின்ற நீங்கள் இரண்டு பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. ஒன்று, பிறர் குறைகளை பேசாதீர்கள், அது பதரை தூற்றுவது போல தூற்றி விடாதீர்கள். சூதாட்டம் உள்ளவன் காய்களை மறைத்து கொள்வதைப் போல மறைத்து கொண்டு விடாதீர்கள். எப்பொழுதும் பிறரை புறங்கூறிக்கொண்டே இருந்தால் உங்கள் குற்றங்களை வளர விடுகிறீர்கள். அதனால் உங்கள் ஆசிரமங்களை அழித்தல் கடினமாகிவிடும். அதனால் நீங்கள் உங்கள் குற்றங்களை கண்டுபிடித்து அவைகளை களைவதிலே நாட்டமுள்ளவர்களாய் இருங்கள். இது உங்களது முதல் கடமை. ஏன்னா அதான் பாடம், அதான் படிக்கிறோம் நாம், அதான் நான் சொல்லித் தருகிறேன். இரண்டாவது கடமை, இந்த பிராமணர்களுடைய தீய விளக்கங்கள், உள்நோக்கத்தோடு கூடிய தீய விளக்கங்கள், அந்த வார்த்தையை புரட்டி போட்டு அதை வேறு ஒன்றாக உங்களை நம்ப வைக்கின்ற அந்த தீத்திறமை, அதிலே நீங்கள் பலியாகி விடாமல் உங்களை பா காத்து கொள்ளுங்கள். அதற்காக மட்டும் பிராமணர்களை பற்றியான எச்சரிக்கை உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள், அவ்வளோதான். இந்த ரெண்டு தான், இதை தவிர வேறு எதுவுமே இல்லை. நான் வழக்கம் போல் சொல்வதைப் போல் இவ்வளோ பெரிய நிலையடைந்த புத்த பகவான் தன்னைத்தானே புடம் போட்டுக்கொண்டு இவ்வளோ பெரிய நிலையடைந்த புத்த பகவான் Non-brahmin, நானும் Non-brahmin, கேட்கிற நீங்களும் Non-brahmin. அதனால் இதில் பிராமணர் ஜாதியில் பிறந்தால்தான் என்பதைப் போல ஒரு விதமான மனோவியாதி நம்முடைய இந்து மக்களிடம் பரப்பப்பட்டு விட்டிருக்கிறது. அதிலே நீங்கள் மாட்டிக்கொள்ளாதீர்கள். நீ நாம் செம்மைப்பட்டால், நாம் நம்மை செம்மைப்படுத்தி கொண்டால் நாம் நம்மை உயர்த்தி கொள்ளலாம். இதில் பிராமணன் நான் பிராமண வித்தியாசம் இந்த இடத்துல தேவையற்றது, எந்த இடத்திலுமே தேவையற்றது. ஆனால் அவர்கள் இதில் செயல்படுத்தி கொண்டிருப்பதால் அதை பற்றி எச்சரிக்கையாக இருங்கள். அதற்காக இவளை சொல்லுகிறேன். பிறர் குறையை காண்பது எளிது, ஆனால் தன் குற்றத்தை அறிதலே அரிது. மற்றொரு குறைகளை ஒருவன் பதரை தூற்றி விடுவது போல் தூற்றி விடுகிறான். ஆனால் சூதாட்டத்தில் கரோடம் உள்ளவன் காய்களை மறைப்பது போல் தன் குறைகளை மட்டும் மறைத்து கொள்கிறான். பிறர் குறைகளிலேயே நோட்டம் உள்ளவன் எப்போதும் புறம் கூறிக்கொண்டே இருப்பவன் தன் குற்றங்களை வளரவிடுகிறான். அவன் தன் ஆசவங்களை அழித்தல் கடினமாகிவிடும். இதுதான் இன்றைய தம்மபத பாடங்கள். நடைமுறை வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்தி பயனடையுங்கள்.